அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வானவர்கள் எனப்படும் மலக்குகள் அல்லாஹு தஆலாவின் ஏராளமான படைப்பினங்களில் ஒரு படைப்புதான் மலக்குகள். மலக்குகளை அல்லாஹு தஆலா ஒளியைக் கொண்டு படைத்துள்ளான். மனிதர்களாகிய நாம் நம்முடைய கண்களை கொண்டு மலக்குகளை பார்க்க முடியாது. எண்ணற்ற மலக்குகளை அல்லாஹு தஆலா படைத்துள்ளான். மலக்குகள் எத்தனை, மலக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று அல்லாஹு தஆலாவிற்கு மட்டுமே தெரியும். மலக்குகள் ஒரு போதும் அல்லாஹ்விற்கு பிடிக்காத, அல்லாஹ்விற்கு மாறான செயல்களை செய்வதில்லை. ஒவ்வொரு மலக்குகளுக்கும் அல்லாஹு தஆலா ஒரு வேலை கொடுத்துள்ளான். அந்த வேலையை அவர்கள் சரியாக எந்த தவறும் இல்லாமல் முழுமையாக செய்து கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தஆலாவின் எண்ணற்ற மலக்குகளில் 4 மலக்குகள் மிகவும் பிரபலமானவர்களாகவும் அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்களாகவும் இருக்கிறார்கள். முதலாவது ஹஜ்ரத் ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம். இறை வேதங்களை, இறை வசனங்களை, இறை கட்டளைகளை நபிமார்களிடம் கொண்டு சேர்ப்பது ஹஜ்ரத் ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேலையாகும். இரண்டாவது ஹஜ்ரத் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம். கியாமத்து நாள் அன்று அல்லாஹு தஆலாவின் கட்டளைக்கு பிறகு சூர் ஊதுவார்கள். மூன்றாவது ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹு தஆலா நாடிய இடத்தில் மழையை பொழியச் செய்வது, படைப்பினங்களுக்கு உணவளிப்பது இவர்களுடைய வேலையாகும். நான்காவது ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். படைப்பினங்களுடைய உயிரை பறித்து கொள்வது, அதை எடுத்துச் செல்வது ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேலையாகும். இவர்கள் அல்லாது ஏராளமான மலக்குகள் இருக்கிறார்கள். அவர்கள் முழு நேரமும் அல்லாஹு தஆலாவின் புகழை பாடிக்கொண்டும் அல்லாஹுவை துதித்து கொண்டே இருப்பார்கள்.